வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் நீதித் தலைவர்கள் நூலில் 14வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 18.84% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். சிம்சோனும் திமினாவின் இளம்பெண்ணும். சிம்சோன் திமினாவுக்குச் சென்றார். திமினாவில் பெலிஸ்தியர் மகளிருள் ஒருத்தியைக் கண்டார். அவர் திரும்பி சென்று தம் தந்தையிடமும் தாயிடமும், நான் திமினாவில் ஒரு பெண்ணைக் கண்டேன், அவள் பெலிஸ்திய மகளிருள் ஒருத்தி, இப்பொழுது அவளை எனக்கு மணமுடித்து வையுங்கள் என்றார். அவர் தந்தையும் தாயும் அவரிடம், உன் உறவு பெண்களிடையே யாரும் இல்லையா? நம் மக்கள் அனைவரிடையே ஒரு பெண் கிடைக்கவில்லையா? நீ ஏன் விருத்த சேதனம் செய்யப்படாத பெலிஸ்தியரிடம் சென்று பெண் எடுக்க வேண்டும் என்றனர். சிம்சோன் தம் தந்தையிடம், அவளை எனக்கு மணமுடித்து வையும், ஏனெனில் அவளை எனக்கு பிடித்திருக்கிறது என்றார். அவர் தந்தையும் தாயும் இது ஆண்டவரின் செயல் என்று அறியவில்லை. ஏனெனில் அந்நாட்களில் இஸ்ரேல் மீது அதிகாரம் செலுத்தி வந்த பெலிஸ்தியரை தண்டிக்க ஆண்டவர் வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தார். சிம்சோனும் அவர் தந்தையும் தாயும் திமினாத்துக்கு புறப்பட்டுச் சென்றனர். அவர்கள் திமினாத்தின் திராட்சைத் தோட்டங்களை வந்தடைந்தனர். அப்போது ஒரு சிங்கக்குட்டி கர்ச்சித்துக் கொண்டு அவர் மீது பாய்ந்தது. ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. ஆட்டை இரண்டாக கிழிப்பது போல் சிங்கக்குட்டியை அவர் வெறுங்கையால் கிழித்தார். அவர் தாம் செய்ததை தம் தந்தைக்கும் தாய்க்கும் கூறவில்லை. அவர் சென்று அப்பெண்ணிடம் பேசினார். சிம்சோனுக்கு அவள் பிடித்தவளாகத் தோன்றினாள். சில நாள்கள் கழித்து அவளை கூட்டிச் செல்ல அவர் மீண்டும் வந்தார். அவர் சிங்கத்தின் பிணத்தைக் காண திரும்பினார். இதோ சிங்கத்தின் பிணத்தில் தேன்கூடும் தேனும் காணப்பட்டன. அவர் தேனடையை கையில் எடுத்து அருந்திக் கொண்டே தொடர்ந்து நடந்தார். தம் தந்தை தாயிடம் சென்று அவர்களுக்கும் கொடுத்தார். அவர்களும் அருந்தினர். அவர் அவர்களிடம் சிங்கத்தின் பிணத்திலிருந்து தேனடையை எடுத்ததாக சொல்லவில்லை. அவர் தந்தை பெண் வீட்டுக்குச் சென்றார். அங்கோ சிம்சோன் விருந்தளித்தார். ஏனெனில் இளைஞர்கள் அவ்வாறு செய்வது வழக்கம். அவர்கள் அவரை பார்த்து அவருக்குடைய தோழராயிருக்குமாறு 30 பேரை கூட்டி வந்தனர். சிம்சோன் அவர்களிடம், நான் உங்களுக்கு ஒரு விடுகதை கூறுகிறேன். நீங்கள் விருந்தின் 7 நாள்களுக்குள் அதற்கு விடை கண்டுபிடித்து எனக்கு கூறினால் நான் உங்களுக்கு 30 நாற்பட்டாடைகளையும் 30 மேலாடைகளையும் அளிப்பேன். நீங்கள் எனக்கு சரியான விடை கூற முடியாவிட்டில் எனக்கு 30 நாற்பட்டாடைகளையும் 30 மேலாடைகளையும் நீங்கள் அளிக்க வேண்டும் என்றார். அவர்கள் அவர்களிடம், விடுகதையை சொல், நாங்கள் கேட்கின்றோம் என்றனர். அவர்கள் அவர்களிடம், உண்பவனிடமிருந்து உணவு வெளிவந்தது, வலியவனிடமிருந்து இனியது வந்தது என்றனர். 3 நாளாகியும் அவர்களால் விடுகதைக்கு விடை காண முடியவில்லை. 4ஆம் நாள் அவர்கள் சிம்சோனின் மனைவியிடம், உன் கணவனை மயக்கி விடுகதையின் விடையை எங்களுக்கு கூற சொல், இல்லையேல் உன்னையும் உன் தந்தையின் வீட்டையும் தீக்கிரையாக்குவோம், நீங்கள் எங்களை கொள்ளையடிக்கவா என்றனர். சிம்சோனின் மனைவி அவர் முன் அழுது அவரிடம், நீர் எனக்கு அன்பு காட்டாமல் வெறுப்பையே காட்டுகின்றீர். என் உறவு பையன்களுக்கு ஒரு விடுகதை கூறினீர், எனக்கு அதன் விடையை கூறவில்லையே என்றாள். அவர்களுக்கு நடந்த விருந்தின் 7 நாள்களும் அவள் அவர் முன் அழுதாள். அவள் அவரை மிகவும் நச்சரிக்க அவளிடம் விடையை கூறினாள்.
அவளோ தன் உறவு பையன்களிடம் விடுகதையின் விடையை அறிவித்து விட்டாள். 7ஆம் நாள் கதிரவன் மறையும் முன் அந்நகரின் ஆண்கள் அவரிடம், தேனினும் இனியது எது, சிங்கத்தினும் வலியது எது என்றனர். அவர் அவர்களிடம், என் இளம் பசுவைக் கொண்டு நீங்கள் உழுதிருக்காவிட்டில் என் விடுகதைக்கு விடை கண்டுபிடித்திருக்கவே மாட்டீர்கள் என்றார். ஆண்டவரின் ஆவி ஆற்றலுடன் அவர் மீது இறங்கியது. அவர் அஸ்கலோனுக்குச் சென்று அங்கு உள்ளவர்களுள் 30 பேரைக் கொன்று அவர்கள் உடைகளை உரிந்து விடுகதைக்கு விடை கூறியவர்களுக்கு கொடுத்தார். அவருக்கு சினம் பொங்கி எழ அவர் தம் தந்தையின் வீட்டுக்கு திரும்பிச் சென்றார். சிம்சோனின் மனைவி அவருக்கு மாப்பிள்ளை தோழனாக இருந்த ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாள். நாம் 1189 அதிகாரங்களில் 225 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.